இருபத்தி எட்டு ஜூலை தனுஷோட பிறந்தநாள். எப்போவுமே தனுஷோட பிறந்தநாளுக்கு நான் வீடியோ பேசி போடுவேன். ஏன்னா என்னோட கணவர் தனுஷோட மிகப்பெரிய ரசிகர். தனுஷ்னா என்னோட கணவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒல்லியான உடம்பு, ஈர்ப்பு இல்லாத முகத்தோற்றம் இருந்தாலும் எப்படி தனுஷ் வந்து சினிமா திரையுலகில் இன்னைக்கு வரைக்கும் கலக்கிட்டு இருக்காரு. கஸ்தூரி ராஜா அப்படிங்கிறவர் நல்ல ஒரு கிராமத்து கதைகளை இயக்கக்கூடிய ஒரு நல்ல இயக்குனர். இவரோட பையன், முதல் பையன் வந்து செல்வராகவன், ரெண்டாவது பையன் வந்து தனுஷ். இந்த முதல் பையன் செல்வராகவனுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே தன்னோட அப்பாவோட படங்கள், அதோட கதைகள், வசனங்கள் இதெல்லாம் படித்து பார்த்து அவருக்கு வந்து ரொம்ப சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் ஆயிடுது. ஆனால் தனுஷ்க்கு வந்து சுத்தமாகவே சினிமா துறையிலலாம் வந்து இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. தனுஷ்க்கு வந்து ஒரு பெரிய செஃப் ஆகணும் அப்படிங்கிறது தான் கனவாகவே இருக்குது. தனுஷோட உண்மையான பேர் வந்து வெங்கடேஷ் பிரபு. இந்த வெங்கடேஷ் பிரபு வந்து சினிமா துறைக்கு வரல அப்படின்னா ஒரு நல்ல ஒரு செஃப் ஆயிப்பாரு அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. ஏன்னா அதுதான் அவரோட ஒரு பெரிய கனவு. அந்த ஆசை வந்து நிறைவேறலையே அப்படிங்கிற எண்ணமும் தனுஷ்க்கு இப்போவுமே இருக்குது. செல்வராகவனும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, நம்ம ஏன் வந்து ஒரு சிட்டி லைஃப் அதை பற்றி இயக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறப்போ அந்த மாதிரி படங்கள் வந்து மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைக்குமா, நல்ல படம் ஓடுமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. நிறைய ஹீரோஸை வந்து ஆடிஷன் பண்ணுறாங்க. இந்த படத்தில் ஏன் தனுஷையே வந்து நடிகராக போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. தனுஷையே நடிகராக முடிவும் செய்கிறாங்க. தனுஷ் வந்து இந்த படத்தில் துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து முதல் முதல்ல வந்து கதாநாயகராக வந்து அறிமுகமாகிறாரு. துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற ஒரு படம் வந்து இளைஞர்கள் தவறான ஒரு வழியை நோக்கி ஒரு பாதையை சூஸ் பண்ணுறதுனால தன்னோட வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படம் வந்து எடுத்துக்காட்டுது. இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனதுமே நிறைய இடத்துல வந்து பிரச்சனைகள் உருவாகுது. பெண்கள் வந்து நிறைய இடத்துல வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த படம் வந்து இளைஞர்களுக்கு ஒரு தவறான வழிகாட்டுதலுக்கு முன்னுதாரணமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தன்னோட கோரிக்கையை வச்சு போராட்டமும் பண்றாங்க. தியேட்டர்லேயே வந்து கல்லை விட்டுலாம் எரியப்பட்டிருக்கு இந்த படத்துக்காக. இதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்கப்போ தனுஷோட உடலை வச்சு பல பேர் வந்து விமர்சிக்கிறாங்க. இவெல்லாம் ஒரு ஹீரோவா, இவன் நடிக்கிற படத்தெல்லாம் நாங்கள் காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து தனுஷை வந்து விமர்சிக்கிறாங்க. தனுஷ் வந்து என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, நமக்கு வந்து நடிப்பும் அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இல்லை, நடிக்கவும் வரல, டான்ஸும் தெரியல, இவ்வளோ பிரச்சனைகள் வந்து முதல் படத்துக்கே வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கனவு வந்து சினிமா துறையில் வரணும் அப்படிங்கிறது கிடையாது, நம்ம செஃப் ஆகணும் அப்படிங்கிறது தானே நம்மளோட கனவு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. அதே மாதிரி தன்னை உ- உடலை பற்றி விமர்சித்தது இதெல்லாம் பற்றி யோசிக்கிறப்போ ரொம்ப மனசளவில் வந்து உடஞ்சு போறாரு. அதனால வந்து தன்னோட சினிமா பயணத்தை வந்து இதோடையே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. என்னதான் தனுஷ் சினிமாவை விட்டாலும் சினிமா தனுஷை விடல அப்படின்னு தான் சொல்லணும். காதல் கொண்டேன் படம் நடிக்கிறாரு. இந்த படத்துல ஐயோ பாவன்னு சொல்ற அளவுக்கு கேரக்டராகவே மாறிட்டாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட டான்ஸ் மூலியமா பல ரசிகர்களை கவர்ந்து இழுக்கிறாரு. தேவதை கண்டேன், திருடா திருடி இந்த படத்துங்கள்ல எல்லா படத்துலையுமே பக்கத்து வீட்டுக்கார பையனா எல்லாருக்குமே தனுஷை பிடிக்க ஆரம்பிக்குது. மிடில் கிளாஸ் பையனா நடித்த தனுஷ் அப்படின்னு சொல்றதை விட மிடில் கிளாஸ் பையனா வாழ்ந்த தனுஷ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திருடா திருடி, புதுக்கோட்டையிலிருந்து சரவணன், தேவதை கண்டேன், திருவிளையாடல் ஆரம்பம் இந்த படங்கள் எல்லாம் அப்படியே தனுஷ் மிடில் கிளாஸ் பையனாவே வாழ்ந்திருப்பாரு. இன்னும் பல படங்கள் சொல்லிக்கிட்டே போலாங்க. இந்த மாதிரி படங்களை நடிச்சு தனுஷ் மிடில் கிளாஸ் பசங்க அத்தனை பேரையும் தன்னோட ரசிகர்களா ஆக்கிட்டாரு. அப்பா கிட்ட திட்டு வாங்குறதா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துறதா இருக்கட்டும், பொறுப்பு இல்லாம இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தனுஷோட எல்லா படங்களுமே மிடில் கிளாஸ் பசங்க தன்னையே ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி நினைச்சுதான் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதனாலேயே தனுஷோட தீவிர ஃபேனாவும் ஆகிட்டாங்க.
பசங்கள நிறைய பேர் தன்னோட ஃப்ரெண்டு பைக் வாங்கிட்டான் அப்படிங்கிறதுக்காக வாங்கினதை விட பொல்லாதவன் படத்துல தனுஷ் வாங்கினதுக்காகவே பல பேர் பல்சர் பைக் தனுஷ் மாதிரியே வாங்கினாங்க. ஒல்லியான பசங்க பல பேர் தனுஷோட ஃபேனா தான் இருப்பாங்க. தனுஷ் அப்படின்னாலே கான்ட்ரவர்சி, கான்ட்ரவர்சி அப்படின்னாலே தனுஷ். தனுஷ் அந்த சர்ச்சைகள் பின்தொடர்ந்துட்டு வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆனா தனுஷ் அதெல்லாம் பொருட்படுத்திக்காம கோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட் அப்படின்னு ஹார்ட் ஒர்க் மூலியமா தன்னோட முன்னேற்ற பாதையை நோக்கி போயிட்டு தான் இருக்காரு. சில பேர் தனுஷ் முன்னேறக்கூடாது அப்படின்னு நினைச்சு பல விஷயங்கள் பேசினாலும் பல பேர் தனுஷை முன்னுதாரணமா எடுத்து முன்னேறிட்டு தாங்க இருக்காங்க. தனுஷை பத்தி பேசினாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசுவாங்க. ஆனா தனுஷ் அதெல்லாம் பொருட்படுத்திக்கிட்டு சினி ஃபீல்டை விட்டு போயிருந்தா ஒரு தயாரிப்பாளரா, இயக்குனரா, பாடகரா, பாடலாசிரியரா, அவ்வளவு ஏங்க நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு ஆக்டரா தனுஷை நம்ம பார்த்திருக்கவே முடியாது. இவ்வளவு திறமை வாய்ந்த தனுஷுக்கு விஷ் பண்ணிடலாம். Happy birthday Dhanush.